எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து Thinking Fast and Slowல வந்து செகண்ட் எபிசோடு இது. ஒரு புக்கை வந்து நம்ம ரீட் பண்ணும்போது அதில் முன்னுரை வந்து ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். ஏன்னா அந்த புக் ஒரு புக்கு புக்கை வந்து நீங்கள் எப்படி இந்த புக்கு உங்களுக்கு தேவையா இல்லையா, இது எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும், என்ன மாதிரி மேட்டர் இதில் கவர் ஆக போகுதுங்கிறத ஒரு ஒரு கிளிம்ஸ் அந்த பார்ட்டில் கிடைக்கும். அதை வந்து நம்ம போன எபிசோடில் அதை பற்றி ஆரம்பித்தோம். அந்த டீக்கடை பெஞ்சு இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் பற்றி பேசினோம். இப்போது இந்த புக் இன்னொரு பார்ட், அதில் வந்து ஒரு முக்கியமான பார்ட், ப்ரிஃபேஸில் ஒரு முக்கியமான பார்ட் என்னென்னா, என்ன ஒரு ஒரு லெவலில் இந்த புக்கு வந்து பயணிக்கும் அப்படிங்கிறத வந்து சொல்கிறதுக்கு ஒரு சின்ன சின்ன எக்ஸாம்பிள்ஸ் இதில் கொடுத்துருக்குது. அது எவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டாக உங்களுக்கு எவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குங்கிறத பாருங்கள். அவைலபிலிட்டி ஹியூரிஸ்டிக்ஸ் அப்படிங்கிற ஒரு டாபிக் இது. அவைலபிலிட்டி ஹியூரிஸ்டிக்ஸ் அப்படிங்கிறதுக்கு க்ளோசஸ்ட்டு தமிழ் வார்த்தை நான் கொஞ்சம் யோசிச்சப்போ என்னென்னா, உங்களுக்கு தெரிந்த, நீங்கள் பட்டு தெரிந்த அறிவு இருக்கு இல்லையா, அது ஒரு அறிவு இருக்குது. அந்த அறிவு சார்ந்த சிந்தனைகள் அவைலபிலிட்டி ஹியூரிஸ்டிக்ஸ் அப்படிங்கிறது அதான் கிட்டத்தட்ட அதான் அதோட க்ளோசஸ்ட் மீனிங். இப்போ வந்து ஒவ்வொரு விஷயமும் வந்து ஒரு ஏஜ் ஆக ஆக நமக்கு ஒரு அதோட பட்ட அறிவு ஒன்று இருக்கும். அது அது வந்து கிரகிச்ச அறிவு ஒன்று இருக்கும். அது நமக்கு வந்து அது நம்ம அம்மா அப்பாவுக்கு ஒன்று ஒரு டைப் ஆஃப் இருக்கும், ஒரு ஒரு அறிவு இருக்கும். நமக்கு ஒரு டைப் ஆஃப் அந்த அறிவு இருக்கும். நம்ம குழந்தைங்களுக்கு வேறு டைப் ஆஃப் அறிவு இருக்கும். ஒவ்வொரு ஏஜ்லேயும் அவங்க ஒவ்வொருத்தரோட மெச்சூரிட்டி லெவலுக்கு தகுந்த மாதிரி அந்த அறிவு வேறுபடும். அவங்க வந்து எவ்வளோ படிக்கிறாங்க, எங்கே வளர்கிறாங்க, எந்த மாதிரி சூழ்நிலைகளில் வந்து அவங்க வாழ்க்கை நகர்ந்திருக்கு, அதை பொறுத்து ஒரு சில அறிவு வந்து நமக்கு குக்டு இன்ஃபர்மேஷன், அதாவது ரெடி டு டைஜஸ்ட் இன்ஃபர்மேஷன் நம்ம தலையில் நமக்கு மூளையில் இருக்கும். அதை வந்து சப்கான்சியஸ் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இப்போ வந்து மேலே நம்ம முகத்தில் வந்து ஒரு பூச்சி வந்து விழுதுன்னா அதுக்கு வந்து அந்த ஒரு அதை ப்ராசஸ் பண்ணுறதுக்கு வந்து ஒரு அந் அது என் உடனே நம்ம என்ன பண்ணணும், அந்த கண்ணிலேருந்து தள்ளி விடணும், முகத்துலேருந்து தள்ளி விடணும் அப்படிங்கிற ஒரு ஒரு அறிவு இருக்கு இல்லையா. அந்த அறிவு வந்து ப்ராசஸிங் எபிலிட்டி அதுக்கு தேவையில்லை, குயிக்காக நடந்துடும். ஏன்னா இப்போ வந்து இப்போது நீங்கள் வந்து அந்த ஒரு எந்த செகண்ட் அந்த செகண்ட் கூட தேவையில்லை, நீங்கள் அதுக்கு ரியாக்ஷன் நடந்துடும். ஏன்னா அந் அதுக்கான அது அந்த பர்டிகுலர் ஆக்ஷனுக்கான அறிவு வந்து அந்த விஸ்டம் வந்து ரெடி ரெடியாக நம்ம தல் நம்மளோட மைண்டில் இருக்குது. உடனே அதுக்கு ரியாக்ஷன் வந்து வெரி குயிக்காக இருக்கும். இது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான விஷயம். ஏன்னா அந்த குக்ட் இன்ஃபர்மேஷனை எவ்வளோ வேகமாக நம்மளால் வந்து வெளியில் கொண்டு வர முடியுங்கிறது நமக்கு ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். அதனால தான் வந்து நம்ம ஆக்சிடெண்ட்லேருந்துலாம் தப்பிக்கிறோம், ஒரு சில விஷயங்கள்லேருந்து நம்ம ரொம்ப குயிக்காக எக்ஸாம்பிள் சொல்லணும்னா இந்த இன்ஸ்டிங்க்ட்டுன்னு சொல்லுவாங்க. அதாவது அந்த இன்ஸ்டிங்க்ட்டு தான் அந்த குக்ட் நாலேஜ், அது எக்ஸ்பர்ட் எக்ஸிக்யூட்டிவ் டெசிஷன், அதெல்லாம் கூட இது சம்மந்தப்பட்ட விஷயங்கள் தான். இதுக்கு இதுக்கு வந்து ஒரு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் ஒன்று சொல்கிறேன். இதை பற்றி நீங்கள் படித்து இந்த கதை நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களான்னு எனக்கு தெரியல. அதாவது ஒரு ஒரு வீடு வந்து தீப்பிடிச்சு எரிஞ்சிட்ருக்குது. அப்போ வந்து அந்த ஃபயர் ஃபயர் தீயணைப்புத்துறை எல்லாரும் வந்து வீடை வந்து அணை அணைக்கிறாங்க. மே ஒரு சில பேர் மேலே ஏறி ஒரு சில ரூமில் போய் தீ அணைச்சிட்டு இருக்காங்க, எல்லாம் பண்ணிகிட்ருக்காங்க. இவங்க குரூப் ஹோல் க்ரூ வந்து உள்ளே இருந்து தீ அணைச்சிட்ருக்காங்க. இந்த ஃபயர் மார்ஷல் மார்ஷல் இருக்கார் இல்லையா, ஃபயர் அந்த தலைவர், அந்த அந்த தீயணைப்புத்துறையோட தலைவர் என்ன பண்ணுறாரு, அவர் வந்து அந்த இடத்துக்குள்ளே வந்துட்டு கீழே வீட்டுக்குள்ளே போகிறாரு. போயிட்டு உடனே வந்து ஒரு பெரிய அலர்ட் கொடுக்குற எல்லாருக்கும், எல்லாரும் உடனே வெளியில் வந்துருங்க, உடனே வெளியில் வந்துருங்க, யாரும் வந்து தீ அணைக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு குயிக்காக எல்லாருக்கும் அலர்ட் கொடுக்குறாங்க. எல்லாரும் தீயணைப்புத்துறையோட எல்லாருமே வெளியில் வந்துடுறாங்க. வெளியில் வந்த அடுத்த ஒரு ரெண்டு மூணு செக் ரெண்டு மூணு மினிட்ல ஹோல் பில்டிங்கும் கீழே உடஞ்சி விழுந்துருது. அப்போது இது எப்படி இது இது எப்படின்னு பார்த்தோம்னா என்ன நடந்தது அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த வீட்டுக்குள்ளே போனோடனே அந்த ஹீட், இந்த த வே அந்த ஹீட் வந்த அந்த அந்த ஒரு நேச்சர் ஆஃப் the heat, அந்த நேச்சர் ஆஃப் the ஹீட்டை பொறுத்து he figured that இது வந்து மேலேருந்து தீ பிடிச்சதில்ல, இது வேற எங்கேயோ ஒரு கீழே பேஸ்மெண்ட்லேருந்து தீ வந்திருக்கு அப்படிங்கிறத ஒரு ஆள் ஜட்ஜ் பண்ண முடியுது. அது அவர் பார்க்கல, ஆனால் அவருக்கு அந்த அறி அறிவு, அதுதான் வந்து பட்ட அறிவு அப்படிங்கிறது. இது நிறைய விஷயங்கள், அது expert level decision making, right? சிலவங்க வந்து நீங்கள் யோசிச்சு பார்ப்பீங்க, சிலவங்க எடுக்கிற எல்லா டெசிஷனுமே கரெக்டாக இருக்கும். அது காரணம் என்னென்னா அவங்க நிறைய படிச்சிருப்பாங்க, அந்த சூழ்நிலையில் வளர்ந்துருப்பாங்க, அந்த எக்ஸ்பீரியன்ஸ் அதே மாதிரி விஷயங்களில் நிறைய தடவை பயணிச்சிருப்பாங்க. அதுதான் அது. ஸோ அவங்களுக்கு என்ன ஆகும், இது இது எப்படி இது இப்படி இருந்தால் இப்படி தான் இருக்குங்கிற ஒரு ஒரு இன்ஸ்டிங்க்ட் அவங்க மைண்டில் இருக்கும். உடனே அதை வந்து டெசிஷன் மேக்கிங்க்கு அது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து ஒரு இது வந்து இது இது ஒரு நல்ல விஷயம். அதாவது அவைலபிலிட்டி ஹியூரிஸ்டிக்ஸில் இது ஒரு நல்ல விஷயம் அது. அதே நேரத்தில் சில நம்ம இருக்கிற டெசிஷனில் வந்து சில தவறான விஷயங்களை நம்ம லீட் பண்ணுறதுக்கும் இந்த அவைலபிலிட்டி ஹியூரிஸ்டிக்ஸ் தான் காரணமாக இருக்குது. அதாவது அது என்ன அப்படின்னு யோசிச்சு பார்த்தீங்கன்னா, இப்போது ஒரு சின்ன ரெண்டு மூணு எக்ஸாம்பிள் இதில் வந்து நான் ஆத்தர் டிஸ்கஸ் பண்ணுறாரு. அதாவது எப்படின்னா, இப்போது இப்போது பாலியல் வழக்குகளில் சம்பா ச நிறைய பேர் மாட்டிகிட்டு இருக்காங்க இல்லையா, அதில் எந்த ப்ரொஃபஷனில் உள்ளவங்க ஜாஸ்தி இருக்கிறாங்க அப்படின்னு ஒரு ஒரு சின்ன ஒரு ஒரு யோசனையை நம்மகிட்ட கொண்டு உங்கள் முன்னாடி கொஸ்டினை வச்சோன்னா கேட்குறேன். இப்போ வந்து இந்த மாதிரி இதில் பிரச்சனைகளில் மாட்டினவங்க வந்து அரசியல்வாதி ஜாஸ்தியாக, டாக்டர்ஸ் ப்ரொஃபஷனில் இருக்கிறவங்க ஜாஸ்தியாக, வக்கீல் தொழிலில் இருக்கிறவங்க ஜாஸ்தியாக, டீச்சர் தொழிலில் இருக்கிறவங்க ஜாஸ்தியா அப்படின்னு ஒரு கேள்வி வச்சோன்னா உடனே நம்மளோட உடனே நமக்கு என்ன எல்லாரும் வந்து ஆன்சர் பண்ணது என்னென்னா, அரசியல் பாலிடிக்ஸில் இருக்கிறவங்க தான் அப்படின்னு நிறைய பேர் ஆன்சர் பண்ணியிருக்காங்க இந்த கொஷனுக்கு. ஆனால் ஸ்டாட்டிஸ்டிக்கலாக பார்த்தீங்கன்னா அது வந்து உண்மை இல்லை. வேறு மற்ற ப்ரொஃபஷனில் இருக்கிறவங்க தான் அதில் வந்து வந்து ஜாஸ்தியாக இருந்திருக்கிறாங்க. ஸோ ஆனால் ஏன் வந்து நம்ம இந்த மாதிரி ஒரு டெசிஷனுக்கு வந்தோம், எந்த மாதிரி ஒரு ஆன்சர் நம்ம சொல்லி சொன்னோம் அப்படின்னு யோசித்து பார்த்தோன்னா, ஏன்னா அந்த ப்ரொஃபஷனில் இருக்கிற ஸ்கேண்டல்ஸ் தான், அந்த அந்த மாதிரி பாலியல் வழக்குகள், அந்த மாதிரி பாலியல் வழக்குகளில் மாட்டவங்க வந்து அரசியல்வாதிகள்லேருந்து தான் நமக்கு நிறைய நியூஸ் வெளியில் வருது. அந்த மாதிரி நியூஸை தான் நம்ம நிறைய படிக்கிறோம். அதனால் நம்மளோட அறிவுக்கு வந்து அதுதான் பதிஞ்சிருக்கு. இப்போ வந்து இந்த மாதிரி அடல்ட்ரேஷனில் இருக்கிறவங்க, இந்த மாதிரி செக்ஸ் ஸ்கேண்டல்ஸில் இருக்கிறவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி அரசியல்வாதி தாங்கிறத அறிவை நமக்கு நமக்கு பதிவு பண்ணியிருக்குது. இது இப்போ வந்து இந்த கொஷின் வந்து வெவ்வேறு இடங்களில் வெவ்வேறு மாதிரி வேரி ஆகலாம், ரைட்டா? இப்போ வந்து நிறைய பணக்காரங்க யார் அப்படின்னு சொல்லிட்டு இதை கேள்வி கேட்டாலும் இந்த மாதிரி ஆன்சர் நீங்கள் சொல்லலாம். யார் அதிக பணக்காரங்களாக இருப்பாங்க, அரசியல்வாதியா, ப்ரொஃபஸர்ஸா, ஒரு அப்படின்னு நீங்கள் கேள்வி பார்த்தீங்கன்னா இதே இதே மாதிரி ஸ்டாக் புரோக்கர்ஸா அப்படின்னு ஒரு ஒரு கேள்வி கேட்குறேன்னு வச்சுக்கோங்க. அதே மாதிரி உங்களுக்கு உங்களுக்கான அறிவு, இந்த உங்களோட பதில் எப்படி இருக்குன்னா, நீங்கள் படித்து நீங்கள் ஒருவேளை படிச்சிருப்பீங்க அந்த சின்ன, ஆனால் வந்து இந்த இன்ஃபர்மேஷன் அதிகமாக உங்களுக்கு அப்பியரிங், ரைட், அப்பியரிங் லெவலில், ரைட், என்ன அந்த மாதிரி அறிவை நீங்கள் வந்து டைஜஸ்ட் பண்ணி டைஜஸ்ட் பண்ணி அதை தான் நீங்கள் உடனே வெளியில் கொண்டு வருவீங்க. இது வந்து ஒரு அவைலபிலிட்டி ஹியூரிஸ்டிக்ஸ். இதே மாதிரி தான் வந்து நம்ம போன தடவை நம்ம சொன்ன எக்ஸாம்பிளும். இப்போ வந்து மேடையில் பேசக்கூடிய ஒருத்தர் வந்து ரொம்ப சுமாராக ஒருத்தர் ட்ரெஸ் பண்ணவரும், ரொம்ப நல்லா ட்ரெஸ் பண்ணி நல்லா சும்மா ஒரு ரொம்ப ஹேண்ட்ஸமாக இருக்கிற ஒருத்தருக்கும் இடையில ஒரு விஷயங்களை அவங்க ப்ரெசென்ட் பண்ணும்போது ஹேண்ட்ஸமாக இருக்கிறவங்க சொல்லக்கூடிய விஷயந்தான் உண்மைன்னு பை டிஃபால்ட்டாக நம்ம நம்புறதுக்கான சான்சஸ் இருக்குது, ரைட்? இது ஒரு பயாஸ், ரைட்? இது வந்து நம்ம நம்ம சிஸ்டமேட்டிக் எரர். இது நம்ம சிஸ்டமேட்டிக் நம்ம யோஸ் கரெக்டாக திங்க் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. ஆனால் நம்ம we will making an error in that. அது அது வந்து இதுதான் அவைலபிலிட்டி ஹியூரிஸ்டிக்ஸ். இது வேற ஒரு விதமாக இது சொல்ல போகணும்னு பார்த்தோன்னா, இப்போ வந்து லெட்டர் கே இருக்குது. லெட்டர் கே இங்கிலீஷில் உள்ள லெட்டர் கேல வந்து அந்த லெட்டர் கே வந்து வந்து தொடங்குற அது தொடக்கத்தில் அது ஒரு வார்த்தையில் முதல் எழுத்தாக இருக்கக்கூடிய வார்த்தைகள் அதிகமாக, நாலாவது எழுத்தாக இருக்கக்கூடிய வார்த்தைகள் அதிகமாக அப்படின்னு ஒரு ரிசர்ச் ஒரு கேள்வி கேட்டப்போ எல்லாரும் என்ன சொல்லியிருக்காங்க, முதல் எழுத்தாக இருக்கிறது தான் ஜாஸ்தின்னு அப்படின்னு பதில் சொல்லியிருக்காங்க. ஏன்னா நமக்கு தெரிஞ்ச அறிவுக்கு நம்மளோட பட்ட எக்ஸ்பீரியன்ஸ், ரைட், அதான் ஹியூரிஸ்டிக்ஸ், ரைட், நம்மளோட எக்ஸ்பீரியன்ஸில் கே ஃபர்ஸ்ட் லெட்டராக இருக்கிறதா நம்ம பார்த்துருக்குறோம். இந்த ஃபோர்த் லெட்டராக இருக்கும்போது we never அதை வந்து நம்ம வந்து கவனிச்சது கூட மாட்டோம். அதுக்கு தகுந்த மாதிரி இப்போ வந்து கே ஃபர்ஸ்ட் லெட்டர்னா கைட்டு, கிட்டு, கே கிட்டன் இந்த மாதிரி வார்த்தைகள் வருமே தவிர லக் அப்படி அந்த மாதிரி நம்ம யோசிக்கிறதுக்கு வந்து, ஏன்னா நம்மளோட அறிவில் வந்து இமீடியட்டாக நம்மளை ட்ரிகர் பண்ண விஷயம் இது. ஸோ இந்த மாதிரி சிஸ்டமேட்டிக் எரர் நிறைய விஷயங்கள் இருக்குது. இது வந்து எங்கே முக்கியமாக இது யூஸ் ஆகும் அப்படின்னா, இப்போ நம்ம ஒரு மேனேஜ்மெண்ட்டில் இருக்கிறோம், நம்ம நம்ம முக நம்ம ஒரு விஷயத்தை வந்து நம்ம அப்பியரன்ஸில் வச்சே நம்ம ஒரு சில விஷயங்கள் டெசிஷன் எடுக்க முடியாது. இது வந்து நம்மளை தவறான வழிக்கு கொண்டு போக கொண்டு போக வாய்ப்பு இருக்குது. இது இதை தான் வந்து இதுதான் வந்து அவைலபிலிட்டி ஹியூரிஸ்டிக்ஸோட ப்ராப்ளம் இது. ஏன்னா நம்ம நிறைய நேரங்கள் அந்த மாதிரி டெசிஷன் எடுப்போம். ஒரு ஒரு ஷைனி ஒரு ஆப்ஜெக்ட், ஒரு பார்த்தோன்னே ஒரு புக்கு வந்து ரொம்ப அழகாக பிரிண்ட்டு கவர் வந்து ரொம்ப அழகாக இருந்தோன்னா அந்த புக்கு நல்ல புக்குன்னு நம்ம வாங்கிடுவோம். Don't judge the book by its cover அப்படின்னு சொல்லுவாங்க. இது இது வந்து சிஸ்டமேட்டிக் எரர். இது இது அதை வந்து அழகாக ஒரு ஒரு ரொம்ப அழகாக பேக் பண்ணி ஒரு விஷயத்தை வச்சோன்னா அதுதான் வந்து அது கூட ஒரு ஒரு பத்து பத்து ரூபா ஜாஸ்தி இருந்தால் கூட, ஒரு நூறுரூவா ஜாஸ்தி இருந்தால் கூட அதை நம்ம வாங்குறதுக்கு அதை குவாலிட்டி நம்ம என்ன இருக்குது அப்படின்னு பார்க்குறதுக்கு பதிலாக அது பார்க்க அழகாக இருக்குங்கிற வாங்குறது obviously it's an a very easy for us to make a decision. ஏன்னா நம்ம அதுதான் அவைலபிலிட்டி ஹியூரிஸ்டிக்ஸ் அப்படிங்கிறது. இந்த மாதிரி நிறைய எக்ஸாம்பிள்ஸ் இருக்குது. அவைலபிலிட்டி ஹியூரிஸ்டிக்ஸை எந்த மாதிரி நேரத்தில் நம்ம அவாய்ட் பண்ணணும், அது மூல அதனால அவாய்ட் பண்ணலைன்னா என்னென்ன ப்ராப்ளம்ஸ் இருக்கும், டெசிஷன் மேக்கிங்கில் என்ன தவறான டெசிஷன் மேக்கிங் நம்ம பண்ணுவோம் அப்படிங்கிறதுல நிறைய நெகட்டிவான விஷயங்களையும் அந்த டிரான்ஸ்கிரெஷன் பார்ட்டையும் நம்ம பார்ப்போம். அதே மாதிரி பாசிட்டிவ் சைடு, இப்போ வந்து இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் மூலமாக நல்ல டெசிஷன்ஸ், இப்போ வந்து நம்ம அந்த அந்த ஃபயர் மார்ஷல் பண்ண விஷயம் மாதிரி விஷயங்களும் நம்ம பார்க்க போகிறோம். ஓகே, அதுதான் இதில் ஒரு முக்கியமான part of the book. Will see in the next video. And நிச்சயமாக உங்களோட கமெண்ட்ஸை நான் எதிர்பார்க்குறேன். இந்த மாதிரி எங்கெங்கே இந்த மாதிரி ஃபீல் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறத எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணுறது எனக்கு ஃபர்தராக வீடியோ ரெக்கார்ட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you and see you next video. Bye.